பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நாங்கள் கனடா தேசத்திற்கு போன பொழுது அங்கு நாங்கள் ஒரு வீடு கூட இல்லாமல் ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தோம்.
ஏப்பா நம்மளே கஞ்சி கூட வழி இல்லாம இருக்கோம், இதெல்லாம் நமக்கு எதுக்குப்பா?
எப்படி வீட்டை வாங்க முடியும் என்று நாங்கள் தவித்து கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் ஒரு வழியை எங்களுக்கு காட்டினார்.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்?
ஒரு காரையும் கூட எங்களுக்கு வாங்கி கொடுத்தார். அது எப்படி தெரியுமா? ட்ரீம்ல ஒரு ஏஞ்சல் வந்து என்னிடத்துல என்னை தட்டி எழுப்பினார். எழுந்துரு, சீக்கிரமா சொல்லு, உனக்கு எப்படிப்பட்ட கார் வேணும்னு சொல்லு என்று சொன்னான்.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
அவன் சீக்கிரம் சீக்கிரம் எனக்கு நான் சீக்கிரமா போகணும் என்று சொன்னான்.
ஒண்ணுமே புரியல சார்.
ஒண்ணும் புரியல, கூட்டத்தை கலைச்சிட்டு வீட்டை பக்கம் போங்க எல்லாரும்.
சார்.
அதனால வீட்டுல மாடிப்படியிலிருந்து கீழே ஓடி போய்,
டேய், இது உனக்கு நியாயமா படுதாடா? இது ஒரு கதைன்னு நீங்க வந்து சொல்லி வியாபாரத்துக்கு எடுத்துட்டியாடா? இது நியாயமா படுதா?
எனக்கு ஒரே ஆச்சரியம், என்ன தேவதூதனும் அப்படியே கேட்டானே.
டேய், உனக்கு வேற யாருமே கிடைக்கலையாடா? அடடடடடடடா, ஐயோ, இந்த இம்சைய தாங்க முடியலையே ஆண்டவா.